நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
சிம்ம ராசி அன்பர்கள் பொதுவாகவே பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஜாம்பவான்களாக தான் இருப்பாங்க. யாராலையும் இவர்களை அடக்கவே முடியாது. ஆனா கடந்த ஒரு 3 வருடங்களாக பாத்தீங்கன்னா இருக்கிற இடம் தெரியாம தான் இருக்கிறீங்க. எந்த நேரத்துல என்ன ஆச்சுன்னே கண்டுபிடிக்க முடியாத அளவிற்கு உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய ஒரு போராட்டம், பெரிய ஒரு சுழற்சி, வாழ்க்கையை ஒரு தலைகீழ போட்ட மாதிரியான ஒரு அனுபவங்கள், இந்த மாதிரிலாம் இந்த சிம்மராசி அன்பர்கள் அனுபவிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறீங்க. சிம்மராசி அன்பர்களுக்கு மேலும் தொழில் எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய ஒரு நஷ்டங்கள், கடன், அந்த தொழில எந்த அளவுக்கு பெரிய ஒரு அதிபராக இருந்து, தொழில் அதிபர்களாக இருந்து, பெரிய பெரிய ஜாம்பவான்களாக இருந்த இந்த சிம்மராசி என்பவர்கள் இப்போ இந்த தொழில இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு இருக்கிறீங்க. இவர்களை பார்த்தா எதிரிகள் கூட நடுங்குவார்கள். ஆனா இன்னைக்கு அந்த எதிரிகள் பெரிய அளவுல ஒசந்து நிற்கும் போது இந்த சிம்ம ராசி அன்பர்கள் பெரிய அளவுல பாதிக்கப்பட்டு தான் இருக்கிறீங்க. உங்களுக்கு மேலும் வெந்த புண்ணுல வேலை பாய்ச்சக்கூடிய ஒரு நேரமாக, எரியிற நெருப்புல எண்ணெயை ஊற்றும் நேரமாக தான் இந்த கேது பகவான் உங்களுடைய ராசிக்கே வர்றார். ராகு பகவான் 7ஆம் இடத்திற்கு வர்றார். இந்த ராகு கேது இரண்டுமே பாத்தீங்கன்னா ராசி மேலேயும் உங்களுடைய கலத்திரஸ்தானத்திலையும் பார்ட்னர்ஷிப் தொழிலையும் ஈடுபடும் போது ஏகப்பட்ட நிறைய பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். 7ஆம் இடத்துல கேது இருந்தா பிரச்சனையே கிடையாது. அந்த பார்ட்னர்ஷிப் தொழில எப்படியாவது நீங்க நீந்தி எந்திரிச்சு வந்துருவீங்க. ஆனா இங்க ராகு இருக்கிறதுனால கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு மிக பேரிழப்பு ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். உங்களுடைய பார்ட்னர்ஸே உங்களை அடையாளம் தெரியாத அளவிற்கு மிக பெரிய ஒரு ஏமாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் இருக்கும். அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க சிம்மராசி என்பர்கள். இதனால மனம் பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு நிவர்த்தின்றது இந்த காலகட்டம் கிடைக்க போகுது. விவாகரத்து வேணும்னா வாங்கிட்டு போய்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த குடும்பத்தை முழுவதுமாக வெறுத்து வாழக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. நம்ம ரொம்ப நெகட்டிவா சொல்றோம், எதிர்மறையாக சொல்றோம். உங்களுடைய இதுல ஒரு பாரபட்சமே இல்லையா, இந்த அளவுக்கு நீங்க ஒரு எதிர்மறையாக சொல்றீங்களே மேடம், எங்களுடைய வாழ்க்கை உங்களுக்கு அவ்வளோ ஒரு விளையாட்டா ஆயிப்போச்சா அப்படின்ற மாதிரியான கேள்விகள்லாம் நிறைய பேருக்கு சிம்மராசி என்பர்களுக்கு இந்த பதிவு பார்க்கும்போது கொஞ்சம் கோபம் அதிகமா தான் வரும். ஆனால் இந்த இடத்துல பாத்தீங்கன்னா நம்ம உண்மையை சொல்ல வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலையில இருக்கிறோம். இந்த ஒரு 8 நிமிஷம் பதிவுல உங்களுக்கு தேவையான விஷயங்கள் இந்த பதிவுல இருக்கு. அதனால முழுவதுமா பாருங்க. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில தேவையில்லாத நபர்களின் தலையீட்டால் தான் நீங்க இந்த குடும்ப வாழ்க்கையை பிரியக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்கிறீங்க. அதாவது நாரதர் கழகம் நன்மையில முடியும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் ஒரு நபரின் தலையீட்டால் வந்து இந்த குடும்பமே சிதறல், சின்ன பின்னமாக சிதறக்கூடிய ஒரு நிலைமைக்கு ஆளாயிருக்கு. அந்த சிதறல்கள் இன்னுமே ஒட்ட வைக்க முடியுமா? எப்படி ஒரு கண்ணாடிய மேல இருந்து போட்டு உடைச்சா அந்த கண்ணாடியில துகள் துகளாதான் போகுமே ஒழிய அதுல இருந்து ஒரு பீஸ் கூட ஒட்ட வைக்க முடியாது. அந்த மாதிரிதான் வாழ்க்கையும். வாழ்க்கை ஆல்ரெடி இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு ஒரு சிதறிய நிலையில தான் இருக்கு. அதை ஒட்ட வைக்க நினைக்கிறது அது உங்களுடைய தேவையில்லாத ஒரு நேரத்தை வீணடிக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். அதனால விவாகரத்து வருதா எந்த விதமான ஒரு கவலையும் இல்லாமல் அந்த விவாகரத்தை நோக்கி பயணிங்க. கண்டிப்பாக ஒரு நல்ல மறுமண வாழ்க்கைன்றது உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். மேடம் 10 வருஷம் 15 வருஷம் கூட வாழ்ந்துட்டேன், என்னோட ரொம்ப அன்போடையும் பண்போடையும் வாழ்ந்துட்டோம், எங்களை பிரிக்கிறதுக்கு யாராலையும் முடியாது. ஆனா கடந்த நீங்க சொல்ற மாதிரி ஒரு 1.5 வருஷத்துல தேவையில்லாத பிரச்சனைகள் வந்து இப்போ நான் வேற அவ வேறன்ற மாதிரியா இருக்கிறோம். அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய அந்த கணவன் மனைவி தம்பதிகள் உங்களுடைய தசாபுத்தி நல்லா இருக்கான்னு பாத்துக்கோங்க, உங்களுடைய ஜாதகத்துல நல்லா இருக்கான்னு பாத்துக்கோங்க. பார்த்துட்டு அதற்குண்டான ஒரு முடிவை நீங்க எடுத்தீங்கன்னா கண்டிப்பா அது ஒரு நல்ல நிவர்த்தியை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. இந்த 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு எந்த இடத்துல நன்மையை கொடுக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிறைய அலைச்சல்களை வச்சுக்கணும். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறது, உங்களுடைய அலுவலகத்துல ஒரு ஆன்சைட் ஒர்க் வாங்குறது, இல்ல வேற இடத்துக்கு டிரான்ஸ்பர் பண்ண சொல்லி நீங்க அந்த இடத்துல போய் வேலை செய்யறது, இந்த மாதிரி எல்லாம் இந்த சிம்ம ராசி என்பர்கள் உங்களுடைய வேலை மாற்றத்தை வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா குடும்பத்துல இருக்கக்கூடிய தொந்தரவுகள் கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு. இந்த சிம்ம ராசி என்பர்கள் இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா வெளிநாடு போகிறதுக்கு உண்டான 100% வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. யார் யாரெல்லாம் விசா ரெடி ஆகலையோ அவங்க எல்லாருமே இந்த 1.5 வருடத்துல இதற்குண்டான ஒரு ஏற்பாடுகளை பண்ணுங்க, முயற்சிகளை பண்ணுங்க. கண்டிப்பா இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ள உங்களுக்கு கண்டிப்பான ஒரு வெளிநாடு பயணம்ன்றது ஒரு உறுதியான ஒன்றாதான் இருக்க போது. இந்த காலகட்டத்துல தொழில் செய்யக்கூடியவர்கள் உங்களுடைய தொழில்ல இருக்கக்கூடிய கடன்களை அடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணாதீங்க. நீங்க என்னதான் உருண்டு பிறண்டாலும் இந்த 1.5 வருஷத்துக்கு உங்க தொழில்ல இருக்கக்கூடிய கடன்களை அடைக்கவே முடியாது. அதனால தொழில்ல எப்படி நீங்க வெளியில சமுதாயத்துல, அதாவது இந்த காம்படிஷனான வேர்ல்டுல நீங்க எப்படி ரீச் ஆக முடியும் அப்படின்ற மாதிரியான ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டிங்ன்ற ஒரு உத்திய நீங்க கையாளுங்க. அதை எடுக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா உங்க ப்ராடக்ட் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். நமக்கு இருக்கக்கூடிய நெகட்டிவை நம்ம அப்படியே பாசிட்டிவா மாத்தும் போது ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு உண்டான ஒரு வளர்ச்சிகள்ன்றது இந்த காலகட்டத்துல கடுமையான ஒரு உழைப்பின் மூலமாக கொடுப்பதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவானும் உங்களுக்கு என்ன சொல்றார், நீ கடுமையா இரவு பகல் பார்க்காம உழைங்க சிம்மராசி என்பர்கள், உங்களுக்கு உண்டான பலன்களை நான் தேடி தர்றேன் அப்படின்ற மாதிரி தான் அந்த 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் சொல்றாரு. அதே தான் இந்த கேதுன்றவரு அந்த உங்களுடைய ராசி மீது பயணிக்கும் போது எதையும் எதிர்பார்க்காமல் நீங்கள் உழைக்கும் போது அதற்குண்டான பலன்களை இந்த ஒரு வருடம் இல்லாட்டிலும் கண்டிப்பாக அந்த ஒரு வருடத்திற்கு பிறகு கண்டிப்பாக அனுபவித்து ஆக வேண்டிய ஒரு சூழ்நிலை கண்டிப்பா வந்துரும். அதனால எதையும் எதிர்பார்க்காதீங்க. கடனை அடைக்கிறதுக்கு உண்டான ஒரு முயற்சியில ஈடுபடாதீங்க. வரக்கூடிய வருமானத்துல ஒரு சில டெவலப்மெண்ட் விஷயத்தை பண்ணுங்க. அது உங்களுக்கு உண்டான ஒரு நற்பலன்களை முழுவதுமாக கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இருக்க போது. இந்த சிம்ம ராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா திருமண ஏற்பாடுகளை செய்யலாமா? நாங்க எங்களுக்கு ஏற்கனவே திருமணத்துல நிறைய தடைகள் இருந்தது. கடந்த ஆண்டெல்லாம் பாத்தீங்கன்னா திருமணத்திற்காக ஏற்பாடு பண்ணும் போது தேவையில்லாத கசப்புகள், அடுத்து உறவினர்களோடு சேர்ந்து போகும்போது அந்த இடத்துல எங்களுக்கு அந்த முயற்சிகள் வெற்றி அடையவில்லை. எங்களுடைய டிமாண்ட்ல பாத்தீங்கன்னா அவங்க அதிகமாக எக்ஸ்பெக்டேஷன் வச்சிருக்கிறாங்க. இப்படி எல்லாம் பல்வேறு காரணங்களுக்காக இந்த சிம்மராசி என்பர்களுக்கு திருமணத்துல தடைகள் அதிகமாக இருந்திருக்கும். இந்த காலகட்டம் உங்களுக்கு அந்த திருமண தடைகள் எல்லாமே நீங்குவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். திருப்பாம்புரம்ன்ற ஒரு ஸ்தலத்துக்கு போயிட்டு வந்துட்டீங்க இந்த சிம்மராசி அன்பர்கள் அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த திருமண முயற்சிகள்ல நிறைய ஒரு வெற்றியை அடையக்கூடிய ஒரு நேரமா தான் இருக்கும். இந்த சிம்மராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்துல நீங்க நிறைய ஒரு அதாவது நட்புறவுகள்ல ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கணும். ஏன்னா வெளிவட்டாரத்தோடு நீங்க தொடர்பு கொள்ளும் போது அந்த வெளிவட்டார தொடர்புகள் உங்களுக்கு அதிகப்படியான கெடுபலன்களை தான் கொடுக்குமே ஒழிய பெரிய அளவுக்கு நன்மைகளை கொடுக்காது. அதனால இளைஞர்களா இருக்கிறீங்க, இப்பதான் புதுசா கல்லூரி பருவம் முடிச்சுட்டு ஒரு வேலைக்கு போறீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் அதற்குண்டான ஒரு கவனத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இருக்க போகுது. வெளிவட்டார நண்பர்களோடு ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நேரமாக தான் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இளைஞர்கள் எப்போதும் போல, அதாவது ஒரு 20ல இருந்து 27 வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்கள் நீங்க கவனமா இருக்கணும். யாரையும் நம்பி போய் சில விஷயங்கள் எல்லாம் சொல்லக்கூடாது. பர்சனல் விஷயங்களை சொன்னீங்கன்னா அந்த பர்சனல் விஷயங்கள் மூலமாக நீங்க ஏமாற்றப்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. பெண்களுக்கும் சரி, முக்கியமா ஆண்களுக்கும் சரி, ரெண்டு பேருமே ரொம்ப கவனமாக உங்களுடைய வெளிவட்டார தொடர்புகள்ல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில தான் இருக்கிறீங்க. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுயஜாதக ஜனனகால பலன்களை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும், உங்களுடைய குழந்தைகளுக்கு பேர் வைக்கணும், குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். நான் ஆன்லைன்ல ஃபோன் கன்சல்டேஷன் மட்டும்தான் பாக்குறேன். நிறைய பேர் ஃபோன் பண்ணி எங்களை டைரக்ட்ல வந்து பார்க்கலாமா, நேரடி அப்பாயின்மெண்ட் வந்து பார்க்கலாமா அப்படின்னு கேக்குறாங்க. நான் நேரடியாக கன்சல்டேஷன் பண்றது இல்லை. Only online phone consultation, WhatsApp call, video கால்ல தாராளமா வரலாம். வீடியோ கால்ல நீங்க பேசுறதா விருப்பப்பட்டீங்கன்னா தாராளமா பேசலாம். அந்த மாதிரியாகவும் கன்சல்டேஷன் வச்சிருக்கிறேன். அதனால எல்லாருமே வாட்ஸ்அப்ல நீங்க கால் பண்ணி விவரத்தை கேட்டுக்கோங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.